எங்கள் தினசரி அப்பம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்காக பல திட்டங்களை திட்டமிட்டுள்ளார். அவர் உங்களுக்காக திட்டமிட்டதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அவர் எனக்கென்று குறித்து வைத்திருக்கிற காரியங்களை நிறைவேற்றுவார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசத்தோடு இருப்பீர்களானால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அவர் ஒரு நாளை முன்குறித்திருப்பார். அந்நாளிலே நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஏதேனும் ஒரு காரியத்தை செய்ய தீர்மானித்திருந்தால் அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும், கைகூடும். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள், நிறைவேற்றுவார் உங்களுக்கு குறித்ததை. ஆமேன்.